அதடகே படுத்தினோட நாயகன் இந்த டிரைலல வர மாதிரி ஒரு பக்காவான பிளானோட தான் இந்த சம்மருக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் சேது சார் என்ன சார் இப்படி உடனே வந்துட்டா இல்ல சார் உங்களுக்காக ஒரு விஷயம் அழகா பிளான் பண்ணியிருந்தேன் சரி ஒரு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன் சார் செம்ம ஸ்வாகா ஸ்டைலாக வந்திருக்கீங்க ட்ரெய்லர் பார்க்கும் கூட அந்த ஸ்வாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அவருடைய ஹீரோ ஆஃப் கூல்னஸ் அண்ட் ஒரு சாம்ல வந்து பார்க்க போறோம்னு நினைக்கும் மை ஃபேவரட் சேது பேக்ங்கிற ஒரு ஃபீலிங் தான் இருக்கு ஸோ நீங்க எங்களுக்காக ஏ சிறைப்படத்தை பத்தி உங்களுடைய வார்த்தைகள் எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற பத்திரிகை மட்டும் கூட நம்ம அனைவருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் எங்கேருந்து ஆரம்பிக்க தெரியல முதல்ல இந்த ஃபென்னி ஆலிவர் இந்த பையனை இன்றைக்கி தான் பார்க்குறேன் மார்க் பண்ணி வச்சுக்கணும் அவன் சீக்கிரமாக படம் பண்ணுறான் டேரக்டர் ஆகிடும் நினைக்கிறேன் ஒரு எடிட்ரு வந்து ஒரு எடிட்ரு இவ்வளோ அப்சர்வ் பண்ணி எனக்கு ரூபன் பேசி நான் கேட்டுக்கேன் ஜவானில் பேசினாப்பில் அதுக்கப்புறம் நிஜமாக எல்லோரையும் மார்க் பண்ணி எல்லோரையும் பார்த்து எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டீங்க வாழ்த்துக்கள் உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருங்க நான் எல்லோரும் பேசும்போது அடுத்து என்ன பேசுன்னு யோசிச்சேன் என்னால் பிளாங்க் ஆகிட்டேன் இங்கேருந்து ஆரம்பிக்குது ஆறுமுகத்துலேருந்தே ஆரம்பிக்கிறேன் ஒரு நல்லா பார்த்து சொல்கிறப்போ நான் சொல்லி நினைக்கிறேன் தெரியல முத முதல்ல ஒரு படத்துக்கு வாய்ப்பு தேடி போகும்போது வரணுன்னு ஒரு படத்துக்கு வாய்ப்பு தேடி போகும்போது அப்போது அவர் ராஜு சாரோட கோ டைரக்டர் பிரேம் சாருக்கு அதான் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனாக நைன்டி சிக்ஸ் பிரேமுக்கு நுங்கம்பாக்கத்தில் தான் ஆஃபீஸ் இருக்குது ராஜு சாரோட ஆஃபீஸ் அவர் சாஃப்ட்வேர் கம்பெனி நான் போய் என் ஃபோட்டோ வந்து பூபதியில் ஒரு மேனேஜர் இருக்கார் அவர் கூப்பிட்டுருந்தார் அதை பார்த்து என்ன கூப்பிட்டாங்க போனோடனே எனக்கு வந்து சீனை சொல்கிறேன் டைலாக் எழுதிட்டு நடிக்கிறாங்க ஸோ முதல்ல அங்கே டைலாக் எழுதும்போது தான் தெரியும் எனக்கும் டைலாக் எழுது வரும்னு ஸோ நானே போய் என்னோடய சீனுக்கு டைலாக் எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே போய் ஜெல்லு வாங்கிட்டு வந்து தள்ளி தேய்ச்சிட்டு அப்புறம் நானே என் சீன் எழுதுறதுனால எனக்கு வந்து எனக்கு ஃப்ளோ இருந்தது மாடுலேஷன் இருந்தது இப்போ ஒருத்தர் எழுதுன சீனை நடிக்கும்போது நமக்கு அதுக்கு அந்த ரை என்ன நினச்சி எழுதியிருப்பாங்க எங்கே பாஸ் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு அதை அடி அவருக்கு ஒரு டைம் எடுக்கும் ஸோ அந்த சீன் வந்து நானே எழுதுனதுனால என்னால் அதோட ஈஸியாக பேச முடிஞ்சது மெமரைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஸோ அப்படி வச்சு என்னை எடுத்தார் அப்புறம் வந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணியிருந்தாலும் எனக்கு அவருக்கு எந்த அறிமுகமும் இல்லாதினாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த பையன் நல்லா நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி எனக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணி என்னை எனக்கு அந்த வாய்ப்பு வயர் வாங்கி கொடுத்தது ஆறுமுகம் தான் ஸோ அதனால் காலத்துக்கும் ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் மற்றதான் டிகிரின்னா வந்து வெளியே படிச்சு சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் ஆனால் ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பணும் நமக்கு நாமே கொடுத்துற சர்டிஃபிகேட் நினைக்கிறேன் நம்ம கிட்ட அது வந்திருக்கா இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறது அதுக்கான சந்தர்ப்பத்தை யாராவது ஒருத்தர் ஏற்படுத்தி கொடுக்கும்போது தான் நமக்கு தெரியும் ஓகே நம்மளால் பர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னு ஸோ அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த திரு ஆறுமுகத்துக்கு எப்பயுமே நன்றி அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படம் பண்ணும்போதும் நான் ஆப்ஷனில் இல்லை சரி விஜய் வேணாம் தான் இருந்தாங்க இதுவும் எனக்கு பிரேம் சொல்லி தான் தெரியும் ஆறு தான் வந்து உனக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணார் விஜயை பார்த்துட்டு ஆடிஷன் பண்ணிட்டு ரிஜெக்ட் பண்ணுங்க பார்க்காம ரிஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னது ஆறு தான் எனக்கு பிரேம் சொல்லி தான் தெரியும் ஸோ அதுக்கும் ரொம்ப நன்றி ஸோ அதனால் நம்ம நல்லா இருக்கும்போது வர உதவிகள் வேறு நம்மளே நம்மளே யாருக்கும் தெரியாமல் நமக்கே தெரியாத காலத்தில் மேலே யாரோ ஒருத்தர் வைக்கிற நம்பிக்கை தான் அந்த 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 ஒரு இருண்ட வீட்டில் ஏற்றுற அகழ் விளக்கு அந்த விளக்கை முதல்ல ஏற்றி தொடங்குறது அவர் தான் ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி ஸோ அதனால் அவர் என்ன தான் சொன்னாலும் எவ்வளோதான் இருந்தாலும் அது அந்த தொடக்கத்துலாம் இல்லாமல் தொடங்குது எங்கள் அப்பாவோட கடைசி காலத்தில் வந்து தன் பிள்ளை வந்து உருப்பிடுமா அப்படின்னு அவர் படுக்கையில் இருக்கும்போது அவர் கேட்டபோது வர்ணம் படத்தில் நடித்த ஃபோட்டோ காமிச்சு கவலைப்படாத உன் பிள்ளை நல்லா வந்துடுவான் பாரு எனக்கு நடிக்க வருது பாரு அப்படின்னு அந்த படத்தை ஃபோட்டோ நான் காமிச்சிருக்கேன் அதனால் வந்து ஸோ எப்படி பார்த்தாலும் சில மொமெண்ட் வந்து அதை உருவாக்குனவங்களும் அந்த சந்தர்ப்பத்தையும் வந்து காலத்துக்கும் அதுக்குள்ளே வந்துட்டு போகிறது வந்து ஒரு எது வகையில் நம்மளை வந்து உயிரோடு இருக்க வைக்கிறது நான் நம்புகிறேன் ஈரத்தோடு ஸோ அதனால் அதுக்கு எப்பயுமே நன்றி மற்றபடி ஒரு நல்லாள் பார்த்து சொல்கிறேன் இல்லை இந்த படம் இல்லை லாபம்ங்கிற படத்தை எனக்கு அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு நான் ஜனாவுக்காக அந்த படம் பண்ணணும்னு விரும்பினேன் பட் எக்னா நான் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது என்னோட ப்ரொடக்ஷனில் சரி ஹேண்டில் பண்ண முடியாதனால அவருக்கு ப்ரொடக்ஷன் ரொம்ப நல்லா வரும் அதனால் அவர் கூப்பிட்டு சார் ஜனாசாவோட படம் ஸோ இதை நீங்கள் இருந்து சார் எனக்காக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி எனக்காக வந்து பண்ணி கொடுத்தது அவர் தான் ஸோ அவர் என்னோடய இப்போ எனக்கு அதுக்கும் ரொம்ப நன்றி ஸோ அதனால் இது அந்த நான் அவருக்காக நிறையா விட்டு கொடுத்தேன் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஸோ அவர் பண்ணது நிறையா எனக்கு பண்ணியிருக்காரு ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்புறம் இதில் முடிஞ்சிச்சு அந்த இந்த பையன் ஜஸ்டின் எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும் ஏன்னே தெரியாது சில பேரை இல்லை அவன் மியூசிக் டேரக்டரை நல்லா மியூசிக் பண்ணுவாங்கிறதுனால இல்லை அது அவனுக்கு தெரியும் இந்த ஃபஸ்ட் டேலேருந்து இல்லைடாதான் சந்தைகள்லாம் ஏன் தெரியாது சில பேர் சில பேர் எனக்கு உடனே பிடிக்காது அது ஏன்னு எனக்கு தெரியாது சில பேரை பார்த்து ரொம்ப பிடிக்கும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாலாம் எனக்கு தெரியாது ஆனால் வந்து எதனாலேயும் தெரியாது சில பேரை எனக்கு பார்த்தா பிடிக்கும் அதனால் அப்படி எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சது அவன் நானும் ஒன்றும் அவனும் அடிக்கடி சந்திச்சிக்கிறதோ பேசிக்கிறதோ குசலம் விசாரிச்சுக்கிறதோ அப்படின்லாம் எந்த பழக்கமும் கிடையாது எனக்கு வீட்டு நடுவில் ஆனால் எப்பவுமே அவனை உரிமையாக வந்து என் சகோதரனை பொருள் நடத்துறதும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிறதும் ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றும் எப்பயாவது தோணுச்சுன்னா எதா தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணி பேசுவேன் மற்றபடி பெரிய பரிமாற்றமோ அப்படிலாம் ஒதுவுமே இல்லை ஆனாலுமே அவனை ரொம்ப பிடிக்கும் ஸோ ஜஸ்டின் இந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக எவ்வளோ பார்த்துருக்கேன் அதை நான் சொல்ல தேவையில்லை ஒரு முறை கீரவாணி அவனை பற்றி பேசினதை வச்சிருந்தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது அவன் கூட பிறந்திருந்தால் இல்லை அவங்க வீட்டு ஆளுங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது என் நம்ம வீட்டு பிள்ளையை பற்றி இன்னொருத்தர் பேசுகிறது ஒரு மிகப்பெரிய ஆள் பேசுறதுங்கிறது அவ்வளோ சந்தோஷமும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஜஸ்னோட ஒர்க் வந்து இந்த படத்தில் மிக பிரமாதம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்கேன் ரொம்ப நன்றி ஜஸ்டன் அப்புறம் அவினாசர் கரடு கடும்டுமுடா இருப்பள்ள நம்ம குழந்தைக்கு வாங்கி கொடுத்த கரடி போம் மாதிரி இருந்தால் ரொம்ப சாஃப்ட்டு ரொம்ப சாஃப்ட்டு எப்படி குழந்தை இத்தனை வருஷமாக இந்த உலகத்தில் கரெக்டாகவும் வளர்ந்துச்சுன்னு எனக்கே தெரியல பட் ரியலி இஸ் வெரி க்யூட் அந்த எப்படி சொல்கிறேன்னு தெரில வயசில் பெரிய ஒரு மரியாதை பேச வேண்டியதாக இருக்குது இல்லாட்டி தம்பி என்னப்பா சாப்பிட்டியா அப்படின்னா கேட்கணும் இஸ் சச் க்யூட் எப்படி சொல்கிறேன்னு தெரியல அவர் பேசும்போது காவச்சிருப்பீங்க ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடாக அப்படியே ஒரு மாதிரி இருந்துட்டு பார்ப்பல ஆள் தான் கொஞ்சம் ஜிம்முக்கெல்லாம் போய் அந்த பாடி டைட்டாக இருக்கும் மைண்ட் வந்து ரொம்ப சாஃப்ட் அந்த ஸ்மைலி பால் மாதிரி இருக்கும் அவரோட மைண்ட் எனக்கு தெரிஞ்சுருக்கேன் அப்புறம் மிஸ்டர் இந்த ரொமான்டிக் வில்லன் சந்தேகமாக இருக்கும் இவர் குட்டாக பேடானே தெரில இன்ன வரைக்கும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல நடுவுலேயே இருக்கிறீங்க என்னன்னு தெரியல குட்டா பேடா எனக்கு தெரியாது இவருடைய எத்தனை வருஷம் பலனாலும் கண்டுபிடிக்க முடியாது போல சில பேரை பிடிக்கும் சில பேர் பிடிக்காது சில பேர் புரியவே புரியாது அந்த மாதிரி ஆள் தான் எனக்கு என்னமோ தெரியல ஏதோ பேஸ்ட்டுக்கும் போது எனக்கு தோணுச்சு அவருக்கு ஐ சம்டைம்ஸ் ஐ ஐ ஃபீல் அதனால சொன்னேன் சார் ஏதோ நல்ல நேரம் ஆரம்பிச்சு சார் அப்படின்னு தோணு சொன்னேன் சரி மூணு நேரம் பேஸ்ட் இருக்கும்போது ஏதோ இதில் வந்துச்சு ஒரு சில சமயம் காலம் சில பாடங்கள்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் உட்காந்து யாராவது அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அனலைஸ் பண்ணாங்கன்னா அது கட்டத்தில் நவந்து போவாங்க அப்படின்னு நம்புவேன் இப்போது ரீசெண்டாக ரூமி அவருடைய கவிதை ஒன்று படிக்கும்போது அதில் இருந்தது எனக்கு கவிதையெல்லாம் முழுசா ஞாபகத்தில் இருக்காது படித்தது பட் அந்த எசென்ஸ் மட்டும் தான் இருக்கும் எசென்ஸாக வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம எந்திக்கும் போது சில சமயம் வந்து ஒரு ஒரு அற்பத்தனம் ஒரு சந்தோஷம் ஒரு சின்ன அவேர்னஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு போவோம் அதோடு சேர்த்து வஞ்சனையும் வரும் துரோகம் வரும் அவமானம் வரும் இதெல்லாம் ரொம்ப தூரத்தில் இருந்து வருது அது ஒவ்வொரு முறையும் நம்மளை வந்து சேரும்போது அதை ஒழுங்காக பராமரித்து பத்திரமா பாதுகாத்து ஒரு விருந்தினர் பொருளை பாதுகாத்து அவரை பத்திரமா அனுப்புவீங்க ஏன்னா அது நம்மளை அடுத்த அடுத்தக்கட்டத்துக்கு நவர்த்தி போகிறதுக்கு அது வந்துட்டு போகுது மிக முக்கியமானவங்க அப்படின்னு அந்த கவிதை பேசும் அந்த மாதிரி தம் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை உட்காந்து அழகாக பேசி அலசி ஆராய்ஞ்சு வழி அனுப்பின ஒரு ஆள்னு நினைக்கிறேன் அவர் அதனால் அவருக்கு நல்ல நேரம் இருக்குதுன்னு நான் நம்பினேன் அதை வச்சு நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் ஸோ சொல்கிறதா மனசில் வந்தது சார் சொன்னேன் சார் உட்காருங்க சார் ஆனால் மிஸ்டிர் சார் அவரு செல்லமாக வச்சிட்டிருந்த டெஸ்ட் ட்ரீ அதே மனசில் வச்சு அவர் அதெல்லாம் கூப்பிட்ற விரும்புவாப்புல இது கைதட்டி ரசிக்கிறது வந்து அவருக்குள்ளே இருக்க அந்த சின்ன பையன் வந்து ரொம்ப ஆ இல்லை சார் அவர் ஹையன் ரொமான் சார் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன் ரொம்ப ரொமான்டிக் ஃபெயில் அவர்னா வயசே ஆகாத மார்க்கண்டேன் மாதிரி சார் அவர் ஓகே அப்புறம் ஆர்ட் டேரக்டர் சார் உங்களை பார்க்கும் உங்கள் ஸ்கூல் டேஸ் நான் போய் உங்களோட ஃப்ரெண்டாகவும் ஆசையாக இருக்கு சார் எனக்கு இந்த மாதிரி பையன் என் ஃப்ரெண்டாக இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஏன்னா அவனை நம்பி நான் என்ன வேணா பண்ணுவேன் எங்கே வேணா போவேன் ஏன்னா அந்த பையன் எங்கேயும் போகமாட்டான் எனக்கு அவருக்கும் பெரிய பெரிய பழக்கம் இல்லை நிஜமா இல்லை சார் ரெண்டு பேரும் அவ்வளோ பேசிக்கவே இல்லை நீங்கள் பேசும்போது ரொம்ப ரொம்ப சமத்து பையனா ரொம்ப க்யூட்டாக இருந்து சார் இந்த நோட் புக்கில் லேபிள்லாம் கரெக்டாக ஒட்டி பேர்லாம் தப்பு இல்லாமல் எழுதி பிரசன்ட் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக இருந்து சார் பேசும்போது பாருங்க நிஜமாகவே ரொம்ப ரொம்ப நல்ல சார் நான் சொல்லி மூஞ்சை பார்த்து யோசிச்சிருக்கிறேன் சார் பையனா சார் தெரியாது ரொம்ப நன்றி சார் உங்களோட ஒர்க்கு சப்னா சப்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து சப் சப்னா ரைட் ஓகே என்கூட மாஸ்டர் ஷெஃப் மாஸ்டர் ஷெஃப் மாஸ்டர் ஷெஃப் ஒர்க் பண்ணாங்க ரொம்ப அற்புதமான டிசைனர் இந்த படத்தை ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்துருவேன் சில ட்ரெஸ் போடும்போது நானே வந்து சப்னா திட்டிருக்கேன் இதெல்லாம் எனக்கு என்னோடய இதுவே கிடையாது சப்னா என்னையான் டார்ச்சர் பண்ணுறலாம் கேட்டுருங்க இன்னைக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா இருக்குது ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ் அப்மா தேங்க்ஸ் ஸோ மச் அப்புறம் எங்கள் கேமராமேன் முல ருக்மிணி ஐயம் சார் மறந்துட்டு போகிறேன் ருக்மிணி வந்து வெள்ள பேப்பராக இல்லை புரியாத புக்கானே தெரியாது எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது ருக்மினியோட எக்ஸ்ப்ரெஷனில் இருந்து பட் சச் எ சென்சிபிள் ஆர்டிஸ்ட் தன்னோட சீன் என்ன தன்னோட வேலை என்ன அதை எப்படி பண்ணணும் அது ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு சின்சியராக பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் அதாவது எந்த அளவுக்கு சின்சியர்னா நம்ம போகிற லொக்கேஷன் இது அந்த ஊர் எப்படின்லாம் படிச்சுட்டு வந்துடுவாங்க அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட் நான் கூட சொன்ன ஆ ஆ பாருங்கள் ப்ரோமோஷன் வீடியோவே எந்த மாதிரி மூடில் இருந்து தெரிவி கேட்டுக்கோங்க இல்லை ஒரு நாள் ஏதோ ஒரு ஷூட் பண்ணும்போது நானே திவ்யா அந்த ஒரு காரில் போயிட்டு இருந்தேன் சார் நானே திவ்யா ருக்மணி வந்து காரில் போகிற மாதிரி ஷார்ட் அது அப்போ சொன்னாங்க அந்த ஊர் என்ன பிஃபோர் இண்டிபெண்டென்ஸ் அது இப்படி இருந்தது பிரிட்டிஷ் இண்டிபெண்டென்ஸு பிரிட்டிஷருங்க இப்படி இருந்துலாம் இவ்வளோ படிச்சு வந்தீங்க அப்படின்னு கேட்டேன் இல்லை சார் இந்த ஊருக்கு வர்றதால இந்த ஊர் தெரிஞ்சுட்டு வந்து போடுது அது ரொம்ப ஆச்சரியப்படுத்துது என்ன வந்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன் அவரோட அவரோட சிந்தனையும் சரி அதை என்டர்டெயின் பண்ணுறதாக இருக்கட்டும் சரி அங்கே பரவாயில்ல பேசம்மா ஓகே சரி அவர் பண்ணலாம் அவர் தான் அங்கே பிஆர் யுவராஜ் அவர் பண்ணலாம் அது அதுவும் பிரச்சனை இல்லை ஆ எனக்கு யோகி பாபு எப்போயுமே ரொம்ப ஆச்சரியப்படுத்துவார் அவரோடு ஒர்க் பண்ணும்போது நான் இத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரோட டைமிங்கு சில சமயம் வந்து அங்கே இருக்கட்டும் டப்பிங்கில் ஒன்று போடுவார் டப்பிங்கில் ஒன்று போடுவார் நானே டப்பிங் பேசி முடிச்சுட்டு சொன்னேன் நான் சார் நான் சிலது இது இம்ப்ரவைஸ் ஏதாவது சார் திருப்பி வந்து அவரை கூப்பிட்டு ஒரு படம் போட்டு காமிச்சு திரும்பி பண்ண சொல்லுங்க சார் அவர் தெளிந்து எதாவது போடுவார் சார் இந்த மனுஷன் ஸோ நிறைய இடத்துல அவரோட இம்ப்ரேஸ் பண்ணுது சில சமயம் நடிக்க முடியாமல் நானே சீங்கில் சிரிச்சிருக்கேன் அவரோட எக்ஸ்ப்ரெஷனாக இருக்கட்டும் ஹீஸ் இஸ் ரியலி ரொம்ப டேலண்டடான ஒரு மனுஷன் அப்புறம் நடுநடுவில் வந்து படம் டைரக்ட் பண்ணுற கதையெல்லாம் சொல்லுவார் ரொம்ப நல்லா இருக்கும் நான் ஒரு ஒரு முறையும் பேசும்போது தலைவா டைரெக்ட் பண்ணியிருக்கேன் தெளிவாக ரொம்ப யோசிக்காதீங்க ஏன்னா அவர் ரொம்ப நல்லா யோசிக்காது சும்மா உக்காந்து டைம் பாஸ் பண்ணி நான் பார்த்தேரில் யோகி பாபு யாரோ ஒருத்தராவது இன்ட்ராக்ட் பண்ணுறாரு ஏதாவது பேசார்னா இல்லைதான் ஃபன் இருக்கும் எனக்கு ஒரு ஒரு முறை ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு வந்து எனக்கு எப்பயுமே கூட நடிக்கிற நடிகர்களோ இயக்குனர்களோ இல்லை யாரோ ஒருத்தர் சந்திக்கிற நபரோ அந்த மூளை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அது எப்படி சிந்திக்குதுங்கிற ஆச்சரியம் வந்து எனக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும் அது எனக்கு பல முறை என்னை ஆச்சரியப்படுத்துகிறார் யோகி பாபு ஒன் ஆஃப் தி வெரி சென்சிபிள் ஆக்டர் வெரி குட் ஆக்டர் அந்த மூஞ்சில் என்ன பண்ணாலும் உட்காரு என்ன பண்ணாலும் அதை கேரி பண்ண முடியுது அவ்வளோ கான்ஃபிடண்டான ஒரு ஆள் நான் ரீசெண்டாக அவரை பற்றி நிறைய நெகட்டிவ்ஸும் பார்க்குறேன் ஆனால் நான் ஒர்க் பண்ண அனுபவத்துன்னு சொல்கிறேன் ஆள் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன் ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு மனுஷன் அற்புதமான ஒரு வேலைக்காரர் இந்த அவரோட வேலை பார்த்த இந்த அனுபவம் வந்து மிக சிறந்தது இந்த படத்தோட இன்னொரு முக்கியமாக முக்கியமான தூண்னு சொன்னால் அது யோகி பாபு நான் சொல்கிறேன் அவ்வளோ பிரமாத பண்ணியிருக்கார் இந்த படத்தை நிறைய இடத்துல வந்து அருண் புத்தி பாட்டு கேட்டேன் தேங்க்ஸ் யோகி பாபு அண்ட் ரம்யா சாரி திவ்யா திவ்யா வந்து ரொம்ப திவ்யா என்ன ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்காங்க அது நீங்கள் டெய்லரில் பார்த்துருப்பீங்க ரவுங்க ரொம்ப அற்புதமான ஆக்டர் திபாவுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஐ திங் நான் யாரையும் விடலாம் நினைக்கிறேன் அண்ட் தேங்க்ஸ் டு என் டிஓபி சார் நான் காந்தி டாக்ஸ்னு ஒரு சைலண்ட் ஃபிலிம் பண்ணேன் மராட்டி டைரக்டர் கிஷோர் பலேக்கர்னு சொல்லிட்டு எனக்கு அதில் தான் வந்து கரண் சார் வந்து அறிமுகம் அவர் சல்மான் சார் ஃபிலிம் தான் பண்ணியிருக்காங்களே இந்த படத்துக்கு கேமரானு பார்த்துட்டு இருக்கும்போது நான் தான் சொன்னேன் சார் எனக்கு அவரோட ஒர்க் ரொம்ப பிடிச்சிருந்தது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்தது இன்றைக்கி வர வேண்டியது அவர் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கிறதுனால வர முடியல ரொம்ப பிடிச்சிருந்தது சார் நம்ம அவரை கன்சிடர் பண்ணாமல் யோசிச்சு பாருங்க அப்புறம் ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்க இந்த படத்துக்கு அவருடைய ஒர்க் வந்து ரொம்ப பெருசு தேங்க்ஸ் டு கரண் சார் அண்ட் சியர்ஸ் அண்ட் எவ்ரிபடி யாராவது விட்டோம்னா அஸ்லாட்ட ஸ்டீம் அப்படின்னு ஒரு பசங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வந்திருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப